ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்னத்திற்கு சனியினுடைய சிறப்பு பதிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது நூற்றி ஏழு நாட்கள். சனி மீன ராசியில் நூற்றி ஏழு நாட்கள் வக்கரத்தில் நட்சத்திர மாற்றம் அடைகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறி இந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும், இப்போ வரக்கூடிய அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நூற்றி ஏழு நாட்கள் குருவாக நமக்கு வேலை செய்கிறார். லாபஸ்தானத்தில் ஏற்கனவே சனி இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தை இயக்கிக்கிட்டு இருந்த சனி ஓரளவுக்கு வழிகளை காமிச்சிட்டு இருந்தார். அதாவது வந்து ஒரு ரிஸ்க்கை குறைச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் பெருசாக வந்து பணம் வந்து சேரலைங்க, பணம் வந்து கைக்கே வரல. ஆனால் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்தார ஒழிய, கொஞ்சம் சுமைகளை இறக்கி வச்சார ஒழிய, பெருசாக வந்து எனக்கு பணம் வந்து அக்யூமுலேட் ஆகலை, அல்லது ஒரு பூமிங் கிடைக்கல, பிஸ்னஸில் வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கல, சேமிப்பாகலை, இப்படியெல்லாம் பல சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ மாற்றம் நடை நடக்கிறது, மாற்றம் நடக்கிறது. இந்த நூற்றி ஏழு நாட்களில் என்னதான் நமக்கு பண்ணுதுன்னா, குருவனுடைய வேலையை சனி செய்ய போகிறார். அதுதான் அதிரடி மாற்றம். அப்போ கண்டிப்பாக தொழிலை அபிவிருத்தி செய்வார், உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷனை கொடுக்க செய்வார், நல்ல அங்கீகாரம் இல்லாத நிலமையில திடீரென்று நல்ல அப்ரிசியேஷனை கொடுப்பார், பணம் சேமிப்பை கொடுப்பார். அப்போ குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலேயே நமக்கு வந்து ஒரு மரியாதை கூடும். ஏர்னிங் மெம்பராக நம்ம வந்து ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு நமக்கு தகுதி இருக்கிறது. இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃபர்னிச்சர், டெக்கரேஷன், ஆல்ட்ரேஷன் எல்லாமே பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த நூற்றி ஏழு நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை கொடுக்க போகிறது. நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு எட்டு பன்னெண்டு, சனி எட்டு பன்னெண்டு அப்படின்ற அமைப்பு இல்லாமல் இருக்கணும். சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடக்கிறவங்களுக்கு மிக அக்யூரேட்டாக இந்த பலன்கள் நடந்தே தீரும். அப்போ ஒரு மாற்றம் இது வரைக்கும் ஆகி அதனால் ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லை. சனி பெயர்ச்சி ஆனவுடனே ஒரு மாற்றம் கிடைச்சிது, ஆனால் அந்த மாற்றத்தினால எனக்கு பெரிய வளர்ச்சியே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்போ திடீர்னு அந்த வளர்ச்சியை கொடுத்துருவார்.
என்னவெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணுறோமோ, என்னவெல்லாம் நமக்கு தெரியுமோ அந்தந்த பாதைகளில் பயணிக்கும்போது அதன் மூலமாக வெற்றியை அடைய வைக்கிறார் இந்த சனி. சரி, உறவுகள் சார்ந்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ பதினொன்றாம் இடம் மீன ராசியே நம்மளுக்கு எதை குறிப்பிடுது அப்படின்னா, நம்மளுடைய மூத்த சகோதர சகோதரிகளை குறிப்பிடுது, மருமகள் வர்க்கத்தை குறிக்குது. மருமகனோ மருமகளோ இதெல்லாம் பதினொன்றாம் இடத்தை தான் குறிக்குது. அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அது அவங்களுக்கு சில அசௌகரியத்தை கொடுக்கக்கூடும். அதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் தகப்பனார், நம்மளுடைய தகப்பனாருக்கு இவ்வளோ நாள் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்தது, ஆனால் அதில் பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ பெனிஃபிட் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் இப்போ வந்து சனியினுடைய அமைப்பில் கொஞ்சம் வந்து சால்வாய் இருந்ததெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் பொருளாதாரம் வந்து மேம்பாடு ஆகிருக்கும். அதாவது சனி சனியாகவே வேலை செஞ்சது மாதிரி இப்போ குருவாக வேலை செய்கிறார். அப்போ ஒரு ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு இப்போ திடீர்னு வேலை கிடைச்சிடும். அவங்க உழைப்புகளுடைய ஆற்றலை பெறுவார்கள். குழந்தைகள் வந்து மிகப்பெரிய நன்மை அடைவார்கள். இப்போ குழந்தை அது படிக்கல இருந்தால் படிப்பில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, வேலை கிடைக்காம இருந்தாலும் வேலை கிடைச்சிரும், நன்மைகள் அடைவார்கள். அதே போல் தாயாருக்கு ம ஒரு பாதிப்பு இருந்திருந்ததெல்லாம் கூட இப்போ சரி பண்ணி கொடுத்துரும். மற்றபடி வேலையை வந்து இந்த நூற்றி ஏழு நாட்களில் மிகப்பெரிய வளர்ச்சியை மாற்றத்தை உண்டு பண்ணிடும். குடும்பத்தில் வந்து நமக்குன்னு ஒரு செல்வாக்கை உருவாக்க கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக நமக்கு பல்க் மேனரில் தொழில் நடக்கும். அது பல்காக வந்து நமக்கு சேவிங்ஸ் ஆகும். மற்றும் நம்முடைய சுய சிந்தனை, நம்மளுடைய ஒரு செல்வாக்கு நல்ல மதிப்பு வளரும், அந்தஸ்து உயரும். ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். இப்போ வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அது ஒரு பக்கம். ஆபரணங்கள் இப்போ பெண்களாக இருந்தால் நம்ம ஆபரணங்கள், நகைகள் வாங்கி அணிவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு கோல்டெல்லாம் நம்ம கடனில் இருக்குது, ஒரு பேங்க்கில் வச்சுருந்தோம், அடமானம் வச்சுருந்தோம், அதையெல்லாம் மீட்டு நாம் நம்ம கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அந்த கோல்டு ஜுவல்லரிங்கிறது நம்ம கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, புதுசாக செய்யக்கூடிய அமைப்பு ஆபரணங்கள்.
அதனால் இது மிக பெரிய அந்த நூற்றி ஏழு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படின்னு பாருங்கள். குருவினுடைய அமைப்பு எட்டு பன்னெண்டு தொடர்பில்லாமல் இருந்தால் நீங்கள் எப்போவுமே குருவினுடைய நட்சத்திர நாட்களில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். அதாவது புனர்பூச நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இன்னும் டெப்த்தாக சொல்லப்போனால் புனர்பூச நட்சத்திரத்தில் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம் நெய் தீபம் போட்டு. விசாகம் நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகனை, நம்ம இருக்கிற லொக்காலிட்டியில் எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் அங்கே போய் அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் பண்ணி திருச்செந்தூர் முருகனை மனதில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நம்ம வீட்டிலேயே குபேரன் படத்தை வச்சு, தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய குபேரனுடைய படத்தை வச்சு நெய் தீபம் போட்டு குபேரனுக்கு உண்டான போற்றிகளை சொல்லி நாம் வணங்கலாம். இதன் மூலம் இந்த நூற்றி ஏழு நாட்களில் பணம் பெருகும், பணம் பெருக்கமடையும், நினைத்தது போல் நடக்கும். நான் இவ்வளவு டார்கெட் வச்சு வேலை பார்த்தேன், இவ்வளவு டார்கெட் வரணும், ஆனால் இவ்வளோ நாள் வரல. சனி பயிற்சிக்கு அப்புறம் முயற்சி எடுக்கிறதுக்கெல்லாம் சூழ்நிலையெல்லாம் கரெக்டாக தான் அமைஞ்சது. ஆனால் நான் இன்வால்வ் ஆகி பண்ணேன், ஆனால் நான் எதிர்பார்த்த அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இப்போ அச்சீவ் பண்ண முடிஞ்சிடும். ஏன்னா இந்த நூற்றி ஏழு நாட்கள் இருக்குது, கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் நம்ம வாய்ப்பை பயன்படுத்தி வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். இப்போ நம்ம ஜாதக ஜாதகத்தின்படி நமக்கு திசாபுத்தியில் சனியோ குருவோ ஒரு அந்தரம் சூட்சுமாவோ அது வருதான்னு பார்த்துக்கோங்க. அந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. ஏனென்றால் நமக்கு வந்து பதினொன்றாம் இடம் அப்படின்றதுல ஒரு பாதம்தான் பூரட்டாதி இருக்குது. ஆனால் நமக்கு குருவினுடைய நட்சத்திரம் மூன்று மூன்று பாதங்களாக இருப்பது ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் என்பதனால தொழில் பலத்தை ரெண்டில் இருக்கிற குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அந்த புனர்பூசத்துக்கும் இந்த பன்னெண்டாம் இடத்துக்கும் ஒரு கனெக்ஷன் வருது, இந்த பதினொன்றாம் இடத்துக்கும். அப்போ இந்த கனெக்டிவிட்டி வந்து நமக்கு பணத்துக்கும் நம்மளுடைய வேலை வாய்ப்புக்கும் நம்முடைய தொழிலுக்கும் மிகப்பெரிய நன்மையை தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.